கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் முப்பதாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனம். என் தேவனாய் கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். ஆமென். பிரியமானவர்களே, இந்த நல்ல நாளிலே கர்த்தருடைய சுகமாக்கும் கரம் உங்களை தொடப்போகிறது. எத்தனையோ நாட்களாக, எத்தனையோ மாதங்களாக, ஏன் வருடங்களாக சுமந்து கொண்டிருக்கிற வியாதியை, அந்த வியாதியிலிருந்து ஒரு சுகம் கிடைக்காதா? அந்த வியாதி ஒரு பரிபூர்ணமான ஒரு விடுதலை எனக்கு உண்டாகாதா? இந்த வியாதினால வந்த கஷ்டம், இந்த வியாதினால வந்த கடன் பிரச்சனை, இந்த வியாதினால வந்த கவலை என் குடும்பத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது, என்னை சுற்றி இருக்கிறவர்களை ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்த வியாதி என்னை விட்டு போகாதா? எனக்கு ஒரு பரிபூர்ண விடுதலை உண்டாகாதா? யாரிடையும் சொல்ல முடியாத ஒரு வியாதி, யாராலும் சுகமாக்க முடியாத ஒரு வியாதி, பலன் அடைய முடியாத ஒரு வியாதி, எல்லாரும் கைவிடப்பட்ட நிலைமையில காணப்படுகிற ஒரு வியாதி, யார் சுகப்படுத்த முடியும்? யார் மீட்பை தர முடியும்? எங்கே போனால் விடுதலை அடைய முடியும் என்று கவலை கொண்டு கலங்கி போயிருக்கிற ஜனமே, உன்னை சுகமாக்க நான் இருக்கிறேன். சுகமாக வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். ஆமென். வசனம் அழகா சொல்கிறது, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். இந்த நாளில் தேவஜனமே, நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டீர்கள் என்றால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் கூப்பிட்டீர்கள் என்றால், அவர் உங்களை சுகமாக்க முடியும். அவர் உங்களுக்கு விடுதலையை தர முடியும். அவர் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தர முடியும். ஒருவேளை டாக்டர் கைவிடலாம், ஒருவேளை எல்லாரும் கைவிட்ட நிலைமையில காணப்படலாம், வியாதியினாலே ஒதுக்கப்பட்ட நிலைமையில காணப்படலாம். குடும்பம், சொந்தங்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாரும் ஒதுக்கி வைத்த ஒரு நிலைமையில காணப்படலாம். ஆனால் நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டீங்கன்னா நிச்சயம் சுகம் உண்டாகும். ஆமீன். பரிசுத்த வேதாகமத்தில் அநேக அற்புதங்களை நாம் பார்த்திருக்கிறோம். அநேக அதிசயங்களை ஆண்டவர் செய்திருக்கிறார். காய்ச்சல் தொடங்கி உடல் உறுப்புகளிலே வரை மாற்றங்களை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கொண்டு வர முடியும். சப்பானிகளை நடக்க வைத்திருக்கிறார்.
ஆமென். அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்திருக்கிற ஆண்டவர் மரித்தவர்களை உயிரோடு எழுப்பி இருக்கிறார். யாராலும் செய்ய முடியாது. அப்படி அற்புதத்தை செய்கிற ஆண்டவர் உங்களுக்கு சுகத்தை தரக்கூடும். நீங்க அவரை நோக்கி கூப்பிட்டீங்கன்னா, அவரை நோக்கி பார்த்தீங்கன்னா, அவரை நோக்கி கெஞ்சினீங்கன்னா நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய முடியும். ஆமீன். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, அவரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. நம்முடைய தேவன் பலன் உள்ளவர், நம்முடைய தேவன் அற்புதம் செய்கிறவர், நம்முடைய தேவன் சுகத்தை தருகிறவர். ஆமீன். அவருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை சுகத்தை கொண்டு வரும். அவருடைய ஆடையை தொட்டா அங்க சுகம் வரும், அவருடைய எச்சில்ல சுகம் வரும், அவருடைய சுவாசத்துல சுகம் வரும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவன் நம்ம கூட இருக்கும்போது ஏன் நாம் பயப்பட வேண்டும்? நம்முடைய வியாதி, ஒருவேளை எப்படிப்பட்ட வியாதியில நீங்க காணப்பட்டால் ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஏசப்பா, இதுல ஒரு விடுதலை எனக்கு தாரும், நான் உண்மை ஆராதிக்கணும், விடுதலையோடு ஆராதிக்கணும், பாடணும், துதிக்கணும், உமக்காக நான் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும், அதற்காக எனக்கு பலனை தாரும் என்று நம்ம ஜெபிப்போம்னா, கேட்போம்னா நிச்சயம் தேவன் ஒரு மாற்றத்தை தருவார். ஆமென். பரிபூர்ண சுகம் உண்டாகும். கர்த்தரை நம்பி அவரை நோக்கி பாருங்கள், நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் சுகத்தை அனுபவிப்பீர்கள். ஆமென்.